சங்கீதம் 25 1 முதல் 10 வரை. அநாதி காலம் முதல் இருக்கிற உம்முடைய இரக்கங்களுக்காக பிதாவாகிய தேவனே உமக்கு கோடான கொடி அல்லேலூயா. அநாதி காலம் முதல் இருக்கிற உம்முடைய காரணங்களுக்காக பிதாவாகிய தேவனே உமக்கு கோடான கொடி அல்லேலூயா. என் இளவயதின் பாவங்களையும் என் மீறல்களையும் நினையாதிருக்கிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. நல்லவரும் உத்தமமாய் இருக்கிற கர்த்தராகிய இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என்னை உமது கிருபையின்படி நினைத்தருளுகிற இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிற இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என்னை உம்முடைய சத்தியத்திலே நடத்துகிற ஆவியானவராகிய தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். என் ரட்சிப்பின் தேவனாகிய ஆவியானவராகிய தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துதல். உம்மை நம்பியிருக்கிற என்னை வெட்கப்பட்டு போகாதபடி செய்கிற தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவிக்கிற கர்த்தராகிய தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. உம்முடைய பாதைகளை எனக்கு போதிக்கிற கர்த்தராகிய தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. ஆராதனை. உம்முடைய பாதைகள்லாம் கிருபையும் சத்தியமானதால் தேவனே உம்மை தொழுது கொள்ளுகிறேன். உம்முடைய உடன்படிக்கை கைக்கொள்ளுகிறவர்களுக்கு உம்முடைய பாதைகள் கிருபையானதால் தேவனே உம்மை நமஸ்கரிக்கிறேன். உம்முடைய சாட்சிகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கு உம்முடைய பாதையை சத்தியமானதால் தேவனே உம்மை பணிந்து கொள்ளுகிறேன். ஆமேன்.